ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் small family. நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிதிஷ் செல்லத்துக்கு பர்த்டே முடிஞ்சு பர்த்டே கிடச்ச கிஃப்ட் எல்லாம் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை நான் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, ஃபஸ்ட்டு வந்து என்ன கிஃப்ட் எல்லாமே ஓப்பன் பண்ணிட்டோம். ஆனால் என்னென்ன கிஃப்ட்டு கிடச்சுன்னு சொல்லி நான் வீடியோஸ் எடுக்கலை ஓப்பன் பண்ணுற டைமு. அதான் வந்து இப்போ நம்ம வீடியோஸாக போட போகிறோம். ஃபஸ்ட்டு கிஃப்ட்டு என்ன, ஹாப்பி பர்த்டேன்னு எழுதியிருக்கா. நிதிஷோட ஃபோட்டோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும். அவனுக்கு ஃபோட்டோஸ், அவன் சின்னது ரெண்டே உள்ள ஃபோட்டோஸ் எல்லாம் ஃப்ரேம் பண்ணி பசங்க தந்தாங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸு. அவன் சின்னதில் உள்ள ஃபோட்டோஸ் எல்லாமே இதில் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோஸ் தான் இருக்கும், அவங்களுக்கு தெரியும் பார்த்தா. இது மாமா பிள்ளை, இந்த சைடு நான் இருப்பேன், நானும் பிள்ளையும். இந்த ரெண்டு சைடும் எங்கள் ரெண்டு பேரும் ஃபோட்டோவும் பிள்ளைங்க வச்சுருந்த மாதிரி, மீதி எல்லா சைடுமே பிள்ளைங்க ஃபோட்டோ. எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? Happy birthday C Nitish. அவங்க அப்பா பேர் வந்து கிறிஸ்டின் பிரவீன் ஜோ, அதனால சி நிதிஷ், இனிஷியல் வந்து சி வச்சிருக்கு. அதுக்கா அடுத்த செகண்ட் கிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிஃப்ட் அவனுக்கு நிறைய பிரியலை, ட்ரெஸ்ஸு தான் நிறைய பிரிஞ்சு. ட்ரெஸ்ஸு வந்து அவனுக்கு அடுத்த வீடியோவில் நான் வீடியோவாக போடுறேன். ட்ரெஸ்ஸு என்னென்ன மாடல் ட்ரெஸ் எல்லாம் என்ன. அடுத்தது இது ஒரு கிஃப்ட்டு, திறந்து பார்ப்போமா? மூணு பாக்ஸ் இருக்கும் திறந்தாச்சுன்னா. ஒன்றில் சாப்பாடு கொடுத்து விடலாம், ஒன்றில் ஸ்நாக்ஸ் கொடுத்து விடலாம், ஒன்றில் வந்து ஏதாவது கொடுத்து விடலாம். ஆனால் ஒன்றுத்துக்கு மூடி இருக்குது. இதுக்கு ஒரு மூடி, அடுத்தது இதுக்கும் ஒரு மூடி இருக்குது. எல்லாத்துக்குமே தனித்தனி மூடி. இதுக்கும் மூடி உண்டு. அந்த மூடினா எங்கே வச்சேன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. இதெல்லாம் ஒரு கிஃப்ட்டு. ஐயோ, எது வந்து நிதிஷ் வந்து சப்பி சடைச்சிட்டான் இந்த கிஃப்ட்டை. நல்லா இருக்கு. அடுத்தது நிதிஷ் ஸ்கூல் போடுற டைமை எப்படி தூக்கிட்டு போகலாம், டிங் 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 தூக்கிட்டே அவனுக்கு ஸ்கூலுக்கு போகலாம். நல்லா இருக்குது கிஃப்ட்டு. அடுத்து ஒரு டெடி, இது எல்லோ கலர், நல்லா இருக்கு. இதுவும் கிஃப்ட்டு தான் கிடச்சது அவனுக்கு பர்த்டேக்கு. நிறைய ட்ரெஸ்ஸு அப்படி தான் பிரிஞ்சிச்சு. கிஃப்ட் எல்லாம் அவனுக்கு நிறைய பிரியலை. அடுத்த பின்னொரு டெடி, இது நல்லா இருக்கு. டிங் டிங் டிங். இது என்ன கலர்? Red colour. Red எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரெட் கலர் டெடி வந்து சூப்பராக இருக்குது. மேம் எல்லையோட ரெட்டு தான் நல்லா இருக்குது. பார்த்தீங்களா? சின்ன சூப்பர்.
இந்த ரெண்டு டெடியில் எந்த டெடி பிடிச்சிருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ரெட்டு பிடிச்சிருக்கா, எல்லோ பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேவா? இதோட நிதிஷு கிடச்ச கிஃப்ட்டு இதெல்லாமே முடிஞ்சு, அடுத்து வந்து அவனுக்கு ட்ரெஸ்ஸு, நிறைய ட்ரெஸ்ஸு பிரிஞ்சிச்சு. ட்ரெஸ்ஸு கலெக்ஷன் தான் வரும். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.